பூனைகள் இல்லாத ஒரு உலகத்தில் யார் சந்தோஷமாக கொண்டாடுவார்கள்? இதை கேட்கவா வேண்டும்? நிச்சயமாக அது எலிகள்தான். இந்த உலகத்தில் பூனைகளே இல்லாத ஒரு ஊர் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அந்த ஊரின் பெயர் நலினப்பட்டி. நலினப்பட்டி என்ற அந்த நகரத்தில் ஒரு பூனையும் இல்லை. இந்த அதிசயமான தகவலை நளினப்பட்டியின் முதன்மை எலி உலகில் உள்ள பல நாடுகளில் இருக்கும் எலிகளுக்கு கடிதம் எழுதி தெரிவித்தது. நளினப்பட்டியில் பூனைகளே இல்லை என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை படித்தவுடன் ஆப்பிரிக்காவில் இருந்து இரண்டு எலிகள் ஆச்சரியமடைந்தன. அவர்கள் பெயர் கூலி மற்றும் மாலி. உண்மையா? பூனைகள் இல்லாத நகரமா என்று வியந்த அந்த இரு எலிகளும் நளினப்பட்டியை பார்க்க பறந்து வந்தன. நளினப்பட்டிக்கு வந்த அந்த விருந்தினர் எலிகளுக்கு மிகுந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. எல்லா எலிகளுக்கும் சிறப்பு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. பாழடைந்த எலிகளின் கோட்டை அவர்களுக்கு தங்க இடமாக அளிக்கப்பட்டது. அப்போது கூலி எலி கேட்டது, இந்த ஊரில் பூனைகள் இல்லை என்பதை எப்படி நம்புவது? அதற்கு நளினப்பட்டி எலித்தலைவர், சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஊரை சுற்றி பார்த்து உறுதி செய்து கொள்ளலாம் என்று பதிலளித்தார். இன்றிரவு சோதனைக்கு தயாராகலாம் என்று உற்சாகமாக கூலியும் மாலியும் சொன்னார்கள். இரவு வந்தது. அந்த இரு ஆப்பிரிக்கா எலிகளும் நகரம் முழுவதும் சுற்றினார்கள். தெருக்களில் ஏறி இறங்கி சந்து பொந்துக்களை ஒவ்வொன்றாக பார்த்தார்கள். ஆனால் எங்கும் பூனையே இல்லை. இந்த ஊரில் உண்மையிலேயே பூனைகள் இல்லை என்று இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அப்போது கூலி எலிக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. ஊர்கோடி மலையில் இருக்கும் பாழடைந்த கோவிலுக்கு நம்மை ஏன் போகக்கூடாது என்று தடை செய்கின்றார்கள்? மாலி எலியும் கேட்டது, அதை பார்க்காமல் நாம் முடிவுக்கு வர முடியாது.
விடியற்காலை வந்தது. நகரத்தில் வேட்டைக்கு சென்ற எலிகள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தன. இதே சரியான நேரம் என்று கூறி ஆப்பிரிக்க எலிகள் மலைக்கோவிலை நோக்கி பயணமானார்கள். கோவிலின் கதவை தேடிய போது அது உள்ளிருந்து பூட்டப்பட்டிருந்தது. வெளியிருந்து கற்களை போட்டு திறக்க முடியாதபடி இருந்தது. அப்போது உள்ளிருந்து மியாவ் மியாவ் என்ற சத்தம் கேட்டது. அதிர்ந்த எலிகள் கற்கள் மீது ஏறி ஒரு சிறிய துளையில் உள்ளே பார்த்தார்கள். அங்கே ஒரு கூட்டம் பூனைகள். அந்த பூனைகளின் தலைவர் குட்டி பூனைகளுக்கு எலிகளை எப்படி பிடிப்பது என்று பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். பயந்து திரும்பிய ஆப்பிரிக்கா எலிகள் ஒரு சிறிய எலியிடம் விசாரித்தார்கள். முதலில் அது மறுத்தது. பின்னர் உண்மையை சொன்னது. ஒரு நாள் பூனைகள் வந்து எங்களை பயமுறுத்தின. அதனால் நாங்கள் ஒரு நாடகம் போட்டோம். பூனைகள் ஒரு மாதம் இந்த கோவிலில் உண்ணாவிரதம் இருந்தால் பறவைகள் போல பறக்க முடியும் என்று சொன்னோம். அப்போது வானில் பறக்கும் பறவைகளையும் பிடித்து சாப்பிடலாம் என்று சொன்னோம். பூனைகள் அதை நம்பின. அதனால் கதவை உள்ளிருந்து பூட்டிக் கொண்டன. இதை கேட்டதும் ஆப்பிரிக்கா எலிகள் சொன்னார்கள், இது மிக மிக தவறு. நாம் உண்மையான வழியில் தப்பிக்க வேண்டும். ஏமாற்றம் கூடாது. அவர்கள் கற்களை அகற்ற கோவிலை நோக்கி சென்றார்கள். ஒரு மாதமாக பசியிலிருந்த பூனைகள் வாசனை பிடித்தவுடன் எலிகளை துரத்தின. ஆப்பிரிக்கா எலிகள் தப்பி ஓடின. பூனைகள் ஊருக்குள் நுழைந்து எலிகளை பிடித்து தங்கள் பசியை தீர்த்தன. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், ஏமாற்றம் தற்காலிகம், உண்மை எப்போதும் வெளியே வந்தே தீரும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.